வரேன் நான் மதுராமா கிட்ட ஒரு வருஷமாக வந்துன்னுக்கிறேன். மத்தியானம் ஹோட்டலுக்கு சாப்பிட்டுக்கு போயிருந்தோம். இந்த கார்டு கொடுத்துட்டு அங்கே போங்கோ, அருள்வாக்கு நல்லா சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்கோ. நான் ஒரு வருஷமாக நான் வந்துன்னுக்கிறேன் மதுரம்மா கிட்ட. நான் கேட்டிருந்தாலும் மதுரம்மா கொடுத்துனுக்குது. அருள்வாக்கு நல்லா தான் ஓடினுக்குது. நேற்று நைட் வந்து இன்றைக்கி நைட் வரைக்கும் இருக்கிறேன். இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அருள்வாக்கு நல்லா ஓடினுக்குது, நாலு மக்களுக்கு நல்லா சொல்கிறாங்க நம்பிக்கை மேலே தான் காத்து வந்து பார்த்துன்னு போகிறோம். தயவு செஞ்சு தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு அருள்வாக்கு போகிறதுக்கு இஷ்டம் இல்லைனாக்கா இன்னொருத்தரை கெடுக்காதீங்க, சரிங்களா? உங்கள் வேலை என்ன இருக்கோ பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட்டிங் கார்டு கொடுத்து அவங்களுக்கு இவங்களுக்கு சொல்லி கொடுத்து மைண்ட் டைவர்ட் பண்ணிங்கனாக்கா தெரிஞ்சிச்சுனாக்கா உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்கள் உள்ளே தள்ளுறோம்.
வணக்கம். நாங்கள் சேலத்துலேருந்து வரோம். நாங்கள் வந்து மதுரை அம்மாவை பார்க்குறதுக்கு வந்தோம். எங்களுக்கு வந்து மதுரை அம்மா வாக்கு சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, கரெக்டாக இருக்குது. அதனால் நாங்கள் அவங்கள தேடி வரோம். நாங்கள் வந்து பசிக்குதுங்கிற நேரத்தில் நாங்கள் ஹோட்டல் கடைக்கு போகும்போது விசிட்டிங் கார்டு கொடுத்து, நீங்கள் யாரை பார்க்க வந்தீங்க, அங்கே வந்து நல்லா அருள்வாக்கு பார்க்குறாங்க, நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு சொல்லி எங்களுக்கு விசிட்டிங் கார்டு கொடுத்து எங்களை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகி போயிருதுங்க. எது மருத மதுரை அம்மா இடம்னு எங்களுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைமாக வரதுனால எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் எங்களுக்கு கொடுத்து கன்ஃபியூஷன் பண்ணுறாங்க. நாங்கள் இங்கே போகிறது அங்கே போகிறதான்னு தெரியல. நாங்கள் பார்க்க வந்து மதுரை அம்மாவை தான் நாங்கள் பார்க்க வந்தோம். எங்களை வந்து தொந்தரவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க. மீறி வந்து தொந்தரவு பண்ணால் நாங்கள் வந்து கேஸ் தான் கொடுப்போம். எங்களால் முடியல. எங்களால் நாங்கள் தேடி அலைஞ்சு நாங்கள் மதுரை அம்மாவை பார்க்க வரோம். எங்களை வந்து கவனத்தை திசை திருப்பாதீங்க. அதுக்கப்புறமா வந்து என்னென்னா, நாங்கள் மதுரை அம்மாவை பார்க்குறதுக்கு நாங்கள் வண்டியில் காரில் இந்த மாதிரி வந்தோம்னா அதை வந்து எங்களுக்கு வந்து இடம் ரொம்ப இது பண்ணி இதில் ஓட்டாதீங்க அதில் ஓட்டாதீங்க அப்படின்னு சொல்லி எங்களை தொந்தரவு பண்ணி இது பண்ணுறீங்க. நாங்கள் வந்து பொது இடம்னு சொல்லி தான் நாங்கள் அம்மாவை பார்க்க வரோம். அந்த வழி விடுறதுனால உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. எங்களை ஏன் அந்த மாதிரி தொந்தரவு பண்ணி எங்களை வழி மறிக்கிறீங்க? அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நாங்கள் அம்மாவை பார்க்க தான் வரோம். பொது இடத்துல நீங்கள் எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க. எங்களுக்கு வழி விடுங்க. நாங்கள் மதுரை அம்மாவை பார்க்கறதுக்கு நாங்கள் கோயிலுக்கு வரோம். அம்மா வாக்கு கேட்கறதுக்கு வரோம். எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க. மீறி எங்களை தொந்தரவு பண்ணால் நாங்கள் வந்து போலீஸில் மதுரை அம்மாவை பார்க்க வரோம் எல்லா கஸ்டமருமே நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். எங்களை தொந்தரவு படுத்தாதீங்க. எங்களை நிம்மதியாக வாக்கு கேட்க விடுங்க, சாமி கும்பிட விடுங்க. நாங்கள் அம்மா எங்கள் கஷ்டத்தை சொல்கிறதுக்கு தான் நாங்கள் அம்மாவை பார்க்க வரோம். எங்களுக்கு நல்லா சொல்கிறாங்க, எங்களுக்கு பிடிச்சிருக்குது. எங்களை திரும்ப திரும்ப தொந்தரவு பண்ணாதீங்க யாரும்.